வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, ஐயோ கேமராவில் தண்ணி விழுந்துருச்சு, லைட்டா தொடச்சுக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சூப்பரா வள்ளத்துல வந்து மீனை வச்சு சாப்பிட போறோம். பாருங்க, அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, எப்படி மீனை வச்சு கஞ்சி குடிக்கிறோம் அப்படின்னு சொல்றத. இப்போ மீன் அவிக்கிறதுக்கு வந்துக்கிட்டு நம்ம மீன் எடுத்துட்டோம். என்னென்ன மீன் எடுத்துருக்கணும்? ஒரு உழவு பாறை, அப்புறம் வங்கடை, மூணு வங்கடை, அப்புறம் ஒரு அஞ்சு கும்பலா, ஒரு ரோமியோ சங்கரா. இந்த மீனை தான் நம்ம அவிக்கிறதுக்கு எடுத்திருக்கோம். மூணுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மீன் தான். அதுவும் இந்த உழவு பாறை வேற லெவல், செம்ம ருசியான ஒரு மீன். அதை வந்து நம்ம வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோவிலையும் கமெண்ட் பண்ணுவீங்க, மீன் வெட்டுறதுக்கு நல்ல கத்தி யூஸ் பண்ணலாம்ல, ஏன் அப்படி ஒரு சின்ன கத்தி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. அது நம்ம என்ன தான் பிளான் பண்ணாலும் அது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா வள்ளத்தில் எப்போவுமே இந்த சின்ன கத்தி வந்து நிறைய வாங்கி போட்டிருப்போம். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப தேவை இருக்கும். பா பார்க்குற இடத்துலலாம் கத்தி வேணும், ஏதாவது ரோப்பு க கட் பண்ணுறதுக்கு. பெரிய கத்தி வாங்கி போட்டோம்னா ஒன்று துருப்பிடிச்சிரும், இல்லைன்னா திருடிட்டு போயிடுவாங்க, அதை பாதுகாக்க முடியாதுன்னு சொல்கிறனால அந்த பெரிய கத்தி வாங்காமல் இந்த சின்ன கத்தி மட்டும் வெறும் பத்து ரூபானால நிறையா வாங்கி போட்டிருப்போம். கடலுக்கு போகும்போது கொண்டு போவோம். அதனால ரெகுலராக அந்த கத்தி நமக்கு இருக்கும், அதை யூஸ் பண்ணுவோம். நம்ம ஒரு சேனல் வச்சு அதை டெய்லி வீடியோ பண்ணுறோம், அதுக்குன்னு ஒரு சில பொருட்களை வச்சு அதை பாதுகாத்து பண்ணால் பரவாயில்ல. நம்ம டெய்லி மீன் பிடிக்க மீன் பிடிக்கவே போகிறோமா, அதனால நமக்கு அந்த பிளானிங் வரவே மாட்டேங்குது. மீன் பிடிக்கும்போது அந்த செகண்டில் நமக்கு என்ன கிடைக்கிது, என்ன விஷயம் பண்ணுறோமோ அதை வச்சு பண்ணிடுறோமா. அதனால தான் இந்த கத்தி விஷயத்தில் எப்போவுமே மைனஸ் ஆயிடுது. நானும் நிறையா தடவை கத்தி வாங்கி போட்டிருக்கேன், அதை வச்சு நம்ம வெட்டி இருக்கிறோம். மறுநாள் அந்த கத்தி எங்கே போச்சு, யார் திருடிட்டு போனால், எங்கே எடுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி வெள்ளை இதை வந்து நாங்கள் சின்ன கத்தி, வெள்ளைப்பொடி கத்தி இல்லை அப்படி இந்த மாதிரி சொல்லுவோம். அந்த கத்தி வந்து என்னென்னா வங்குக்கு வங்கு சொருவி வச்சுருப்போம். நம்ம கண்ணை பற்றிட்டு கையை நீட்டினா கூட இந்த கத்தி எங்கிட்ட அது கிடைக்கும். அதனால் அந்த கத்தியை வச்சு நம்ம வெட்டுறோம். ஒரு கத்திக்கே இவ்வளோ நேரம் விளக்கம் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். காரணம் என்ன, அந்த கத்தியை பற்றி கண்டிப்பாக கமெண்ட் வராமல் நம்ம வீடியோ வந்ததே கிடையாது, இந்த மாதிரி இல்லை. அதுக்கு தான் பாருங்கள், இப்போ வந்து அந்த மீனை வந்து சூப்பராகவே நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே நல்லா கடை தண்ணியை வச்சு அப்படியே அவிக்க போகிறோம். ஏன்னா அந்த ஒரு மீனை மட்டும் தான் நம்ம கட் பண்ணுற போகிறோம். காரணம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு மீன் மட்டும் அந்த சட்டிக்குள்ளே போகாது, ரொம்ப பெருசாக இருக்கிறனால அந்த மீனை மட்டும் நல்லா வெட்டிட்டு அப்புறம் மற்ற மீன்கள்லாம் அந்த சட்டிக்குள்ளே போகிறனால அந்த மீன்களெல்லாம் அப்படியே அவிக்க போகிறோம். ஏன்னா இதை வந்து அவிச்சு கஞ்சி குடிக்கிறது தான். கடல் தண்ணியை ஊற்றி அதை அவிச்சு கஞ்சி குடிப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட தேவையே கிடையாது.
தண்ணியை விட்டு.
என்ன ரொம்ப கொடுத்துட்டா. வச்சுடு வச்சுடு, கொஞ்ச நேரத்துல வெந்துடும். தரமான கஞ்சி. ஏ மஞ்சள் பொடி போடு தம்பி. இது ஆடுற ஆட்டத்துக்கு அவன் ஸ்பீடு இருந்தாதான் அவன் அமராது. ஸ்பீடு.
கடலில் என்ன தான் நம்ம சமையல் பண்ணாலும் நம்ம கரையை மாதிரி கம்ஃபர்டபுளாக சமைக்க முடியாது. ஏன்னா கடலில் போட்டு ஆடிக்கிட்டே இருக்கும். அடுப்பை ஒழுங்காக செட் பண்ண முடியாது. செட் பண்ணாலும் அடுப்பு ஆடும். அடுப்புக்கு ஏதாவது முட்டு கொடுத்தோம்னா அந்த முட்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த போட்டே ஒன்றால் ஆடும். ஆடுறனால மீன்கள் வந்து இது தண்ணி வந்து சிந்தும். அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். ஏன்னா எப்போவுமே எந்த உணவுப் பொருளையுமே மஞ்சள் பொடி நம்ம சேர்க்கறனால என்ன ஆகும்னா அதில் உள்ள நச்சுத்தன்மையை எடுக்கும். இப்போ மீனை வந்து நம்ம ராவாக அப்படியே வைக்கிறோம்ல, அதனால மஞ்சள் போட்டு வச்சோம்னா அதில் உள்ள நச்சுத்தன்மை இருந்தாலும் அதை சுத்தமாக எடுத்துரும்.
பாருங்கள், நம்ம வந்து கடலில் வந்து வலை
அதனால கொஞ்சம் மஞ்சள் பொடியை நம்ம அதில் போட்டுட்டோம். விட்டுட்டு அந்த வலையை வந்து திரும்ப ஏற்றிக்கிட்டே போகிறோம். இதான் நம்ம பிடிச்ச மீன். பாருங்கள், மீன் வந்து பெருசாக நமக்கு கிடைக்கல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை வந்து அந்த வலையில் கூழங்கள்லாம் இருக்கும். கூழங்கள் ஒரு சில அந்த கடலில் உள்ள ஏதாவது ஒன்று சிக்கியிருக்கும். அதை ஃபுல்லாக சரி பண்ணி திரும்ப மறுபடியும் நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு அதை தயார் நிலையில் செட் பண்ணி வைக்கணும்ல, அதுக்காண்டி திரும்ப அதை வந்து வலையை தெளிவாக ஏற்றி வைக்கிறோம். கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் போய் மீன் பிடிக்க போனோம்னா கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்ரு போய் நம்ம மீன் பிடிக்க போயிட்டு வந்தோம். அதனால் திரும்ப மீனை பிடிச்சிட்டு கரையை போகிறோம். கரையை போகிறதுக்கு எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அந்த மூணு மணி நேரத்துக்கு மீன் அவிச்சு கஞ்சி குடிச்சிட்டு நம்ம அதுக்குள்ளே இந்த வலையெல்லாம் சரி பண்ணி போனதுக்கப்புறம் மீனை ஏலத்தில் போட்டு விற்கணும்.
அவ்வளோதான், மீன் வெந்துருச்சு. அதான் பாருங்க.
அவ்வளோ அழகா லட்டு மாதிரி இருக்கு.
சரி ஆஃப் பண்ணுங்க.
நான் கட்டி போட்டேன்.
ஏய் சுட்டு விட்டுருப்பா இந்நேரம்.
அழகா அழகான மீன் இறக்கி கீழே விடுறேன்.
ஏய் அது எனக்கு அந்த மீன் எனக்கு கிடையாது, அதில் உள்ள செனை மட்டும்தான் எனக்கு. நடுவில் ஒன்று தான் வேணும்.
மீன் எடுத்து யாருக்கு யாருக்கு
எவ்வளோ நீ சட்டியில்
எத்தனை மீன்
மீன் இது ரெண்டும் உங்களுக்கு. என்ன ஒன்று குடுறா அண்ணனுக்கு.
ஏய், அதான் கேட்டான் அவன்.
சரி விடு கொடு.
சாப்பிடு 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 சாப்பிடு.
தாத்தா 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 இவ்வளோ கஞ்சி இவ்வளோ சோறு வந்த சாப்பிடு நல்லா இருக்கு.
மண்டை எனக்கு
கை மட்டன் அண்ணன் மண்டை எனக்கு தான்.
அவ்வளோ சூப்பராக இருக்கு. பாருங்க எப்படிங்க இருக்கு. இவ்வளோ டேஸ்டாக இருக்குன்னு நான் கூட எதிர்பார்க்கல.
டே பாவி, என்னடா எனக்கு எங்கடா வாழை வச்சிருக்கியா குண்டா எனக்கு
என்ன
என்னையா வாழை
மண்டையா இருக்கு? மண்டை எங்களுக்கா?
நாங்கள்ல ஓனரு.
என்னண்ணே ஆ
சாப்பிட்றா நீ, நம்ம துன்பம்டா.
இந்த மீன் இருந்தால் ரெண்டு சட்டி என்ன தூக்கு செடி வண்டியே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். மீன் எப்படியா? ஆ
ஆ
சரியான புளிப்பு.
பாதி.
ஆனால் இந்த மீன் சுட்டாலும் நல்லா இருக்கும், பொரிச்சாலும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், அவிச்சாலும் நல்லா இருக்கும். இந்த மீன் மட்டும் யா- யாருமே குறை சொல்ல முடியாது. சரி, இதோட முடிச்சுக்கிறோம் வீடியோவை. ஆள் ரொம்ப ஆர்வமாக இருக்கான்.